கோவை மாநகராட்சி எண்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர். எண்பத்தி நான்காவது வார்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருக்கக்கூடிய கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரிக்கை விடுத்து நாங்கள் பல முறை வந்து மனுக்கள் கொடுத்துருந்தோம். அது சம்மந்தமாக மாமன்றத்திலையும் நாங்கள் பேசியிருந்தோம். இதனால வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குங்க. ஸ்கூலு எல்லாமே இருக்கிறதுனால குழந்தைகள் ஸ்கூல் வாகனங்களில் போகும்போது விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை கூட இருக்குது. அதனால அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி நம்ம கமிஷனர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், பேசியிருக்கோம். அவங்க ரெண்டாம் தேதி வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உரிய நடவடிக்கை கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்பிக்கிறோம்.
கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு, அதே போன்று அறுபத்தி ரெண்டாவது வார்டு, நான் எண்பத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட மிக பிரதான சாலையான கரும்புக்கடை பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்புகள் உள்ளது என்பதை பொதுமக்களும் இதே மாமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு முறை கோரிக்கையாக எடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த அளவு நில அளவு ஆளர்கள் வந்து அளந்துட்டு போனாங்க. ஆனால் அளந்து மார்க்கெட் பண்ண அடிப்படையில் வந்து இது வரைக்கும் வந்து அந்த ஆக்கிரமிப்புகள் எடுக்கப்படலை. அதாவது குறுகிய அளவில் அதை வந்து அளந்து போட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் அது எடுக்காமல் கொஞ்சம் காலம் கடத்தினால இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரியான முறையில் வந்து மக்கள் பள்ளி செல்ல முடியறதில்ல. ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி இன்ன வரைக்கும் வந்து கரும்பு கடை சாரமேடுக்குள்ள வர முடியாது. இந்த மூணு வார்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மக்கள் பக்கம் அந்த அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கக்கூடிய இந்த மூணு வா மூணு வார்டுக்குட்பட்ட அந்த ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றித்தரேன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு வந்து கமிஷன்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்கு. அவர் இரண்டாம் தேதி வந்து பார்வையிட்டு அதை நேரடியாக ஆய்வு செஞ்சு வந்து கண்டிப்பாக வந்து அதை பண்ணித்தரங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
நாங்கள் கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் இருக்கிற இருபது பகுதி சங்கங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஒற்றை கோரிக்கையாக வந்து கடந்த பதினஞ்சாம் தேதி கலெக்டர்கிட்டையும் பதினாறாம் தேதி கமிஷனர் அவர்கிட்டையும் மேயர் அவர்கிட்டையும் ஒரு கோரிக்கையை வச்சுருந்தோம். சாரமேடு ரோடு பகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக நம்ம மனுக்கள் கொடுத்த அடிப்படையில் அது அந்த பணிகள் வந்து பாதியிலேயே தொய்வாகி அப்படியே பிரேக் ஆகி நின்றுருந்து இப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு மேலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியாக அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அதிகமாகிட்டே போகிறனால அந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தடிக்குள்ள குறுகியதாக இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரு பிரதான சாலைங்க, அது கரும்புக்கடை சாலை. இப்போ இது சம்பந்தமாக வந்து நம்ம முறையாக வந்து சட்டப்படி நம்ம வந்து மாவட்ட ஆட்சியாளரும் கமிஷனையும் அணுகி மனு கொடுத்த அடிப்படையில் கடந்த கோரிக்கையை வந்து அது வந்து அது முடிச்சு வச்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த பணிகள் வந்து இன்னும் நடைபெறலை. அப்போ அது சம்பந்தமாகவும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கமிஷனர் சந்திச்சையில ரெண்டாம் தேதி வந்து நேர் நேரில் வந்து ஆய்வு செய்து உங்களுக்கு வந்து அது நடைமுறைப்படுத்தி தர்றோம். மக்களுக்கு வந்து பொதுவாக பொதுவான சாலை.